Perambalur அருகே rowdy வெள்ளைக்காளியை கொலை செய்ய முயன்ற வழக்கில் கைதான கொட்டு ராஜா போலீசாரை அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பியோட முயன்றபோது என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். மதுரையைச் சேர்ந்த பிரபல rowdy வெள்ளை காளி. இவரை வழக்கு விசாரணைக்காக புதுக்கோட்டை நீதிமன்றத்தில் போலீசார் கடந்த 24ஆம் தேதி ஆஜர்படுத்தினர். அப்போது அவரை மீண்டும் போலீஸ் வாகனத்தில் சென்னை புழல் சிறையில் அடைக்க அழைத்துச் சென்றனர். அப்போது திருச்சி டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் peramalur திருமாந்துறை டோல்கேட் அருகே போலீசார் வாகனத்தை நிறுத்திவிட்டு ஹோட்டலில் உணவருந்தினர். ஒரு சில போலீசார் சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது மற்ற போலீசார் வாகனத்தில் இருந்த வெள்ளைக்காளிக்கு காவலாக இருந்தனர். அப்போது அங்கு திடீரென 2 கார்களில் வந்த கும்பல் போலீஸ் வாகனத்தின் மீது நாட்டு வெடிகுண்டை வீசியது. மேலும் தாங்கள் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் வெள்ளைக்காளியை வெட்டவும் முயற்சித்ததாம். உடனே சுதாரித்த SI Ramachandran அந்த மர்ம நபர்களை நோக்கி சுட்டதில் அவர்கள் அங்கிருந்து தப்பியோடிவிட்டனர். வெடிகுண்டு வீசியதில் வெள்ளைக்காளிக்கு பாதுகாப்பாக இருந்த போலீசாரில் மருதுபாண்டி என்பவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. இந்த சம்பவத்தில் வெள்ளைக்காளி காயங்களின்றி தப்பினார். போலீசார் மீது தாக்குதல் நடத்திவிட்டு தப்பியோடிய ரவுடிகளை பிடிக்க தனிப்படை அமைத்து போலீசார் தேடி வந்தனர். அப்போது திருமாந்துறையிலிருந்து கடலூர் மாவட்டம் ஒரத்தூர் வழியாக காரில் சென்ற கும்பலை போலீசார் பின்தொடர்ந்தனர். ஒரத்தூர் சுங்கச்சாவடியில் கூட அந்த கார் நிற்காமல் தடுப்புகளை மோதிவிட்டு சென்றிருக்கிறது. இந்த நிலையில்தான் கடலூர் மாவட்டம் முழுவதும் உஷார்படுத்தப்பட்டு போலீசார் அவர்களை தேடி வந்தனர். கடலூர் மாவட்டம் எழுந்தூர் அருகே 2 கார்களில் ஒன்றை ஓரமாக நிறுத்திவிட்டு தப்பியுள்ளனர். அந்த காரை திட்டக்குடி போலீசார் கைப்பற்றி விசாரணை நடத்தினர். இந்த சம்பவத்தில் 5 தனிப்படைகளை அமைத்த peramalur மாவட்ட போலீசார் குற்றவாளிகளை வலைவீசி தேடி வந்தனர். இந்த நிலையில் அழகுராஜ் என்பவரை நேற்று மாலை கைது செய்து சம்பவம் நடைபெற்ற இடத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அப்பொழுது அவர்கள் பயன்படுத்திய ஆயுதங்கள் மற்றும் நாட்டு வெடிகுண்டுகளை வனப்பகுதியில் பதுக்கி வைத்திருந்ததாக அழகுராஜ் தெரிவித்துள்ளார். அந்த ஆயுதங்களை கைப்பற்றுவதற்காக போலீசார் அவரை காட்டுப்பகுதிக்கு அழைத்துச் சென்றனர். அப்போது திடீரென போலீஸ் வாகனத்தின் மீது நாட்டு வெடிகுண்டை வீசிய அழகு ராஜா என்ற அந்த கொட்டு ராஜா தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் SI சங்கரை வெட்டிவிட்டு தப்பியோட முயன்றார். அப்போது மங்களமேடு காவல் ஆய்வாளர் நந்தகுமார் என்பவர் rowdy கொட்டு ராஜாவை துப்பாக்கியால் சுட்டார். இதில் பலத்த காயமடைந்த கொட்டு ராஜா அங்கேயே உயிரிழந்தார். இந்த நிலையில் காயமடைந்த SI Shankar Perambalur அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். rowdy ஒருவர் போலீசாரை தாக்கிவிட்டு தப்பியோட முயன்றதும் பதிலுக்கு போலீசார் என்கவுண்டர் செய்ததும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உதவி ஆய்வாளர் மற்றும் எஸ்கார்ட் டீம் அவர்கள் மதிய உணவு அருந்திக் கொண்டிருந்த போது அவர்கள் பாதுகாப்பில் எடுத்துச் சென்ற வெள்ளைக்காளி என்ற அந்த நபரை தாக்குவதற்காக ஒரு கும்பல் நாட்டு வெடிகுண்டை எறிந்து தாக்கியதில் காவலர் ஒருவருக்கு காலில் மல்டிபிள் ஃப்ராக்சர்ஸ், மிகப்பெரிய காயம் ஏற்பட்டு சதை சிதைவு ஏற்பட்டு அவர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று பின்பு திருச்சி அப்பல்லோவில் சிகிச்சை பெற்று இப்போது கோயம்புத்தூரில் ஒரு ஹாஸ்பிட்டலில் உயர் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பாக மங்களமேடு காவல் நிலையத்தில் அட்டம் டு மர்டர், கொலை முயற்சி வழக்கு, அதே போல் வெடிகுண்டு வீசியதற்கான வழக்கு பதிவு செய்யப்பட்டு அதில் புலன் விசாரணை நடந்து கொண்டிருந்தது. இந்த புலன் விசாரணையின் போது 5 தனிப்படைகள் ஏற்கனவே சொன்னது போல அமைக்கப்பட்டு 5 தனிப்படைகளும் பல்வேறு பல்வேறு இடங்களில் குற்றவாளிகளை தேடிக்கொண்டிருந்தனர். ஊட்டியில் ஒரு இடத்துல சில குற்றவாளிகள் பதுங்கி இருக்கிறதா தகவல் தெரிஞ்சு அங்கே குற்றவாளிகளை அவங்கள விசாரணைக்கு அழைத்து வந்தாங்க. அதுக்கப்புறமா அதில் கொட்டுராஜா என்ற நபர், அவர் மேலே 5க்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளன. அதில் 3 மர்டர் கேஸ் இருக்குது, 3 கொலை குற்ற வழக்குகள் இருக்கின்றன. அட்டம்ப்ட் மர்டர், அதே போல் ஆர்ம்ஸ் ஆக்ட் வழக்குகள்லாம் இருக்குது. அந்த நபர் அந்த காவலர்கள் மீது தாக்குதல் நடத்திய அந்த சம்பவ தொடர்பான ஆயுதங்கள் மற்றும் நாட்டு வெடிகுண்டுகளை பதுக்கி வைத்திருப்பதாக சொன்ன தகவலின் அடிப்படையில் மங்களமேடு காவல் ஆய்வாளர் அவரை அந்த இடத்தை காட்டுவதற்காக அழைத்து சென்றபோது முதல்ல ஒரு சில இடங்களில் தவறாக காமிச்சிட்டு போய் மிஸ்லீட் பண்ணி அதுக்கப்புறமா நம்ம டோல்கேட் பக்கத்தில் ஒரு இடத்துல, தேசிய நெடுஞ்சாலை பக்கத்தில் ஒரு இடத்துல ஏற்கனவே பதுக்கி வச்சிருந்த நாட்டு வெடிகுண்டு மற்றும் ஆயுதங்களை எடுத்து கொடுக்குறதா சொல்லி போனப்ப திடீர்னு நாட்டு வெடிகுண்டை எடுத்து கைப்பற்றி கொடுக்கறது மாதிரி எடுத்து டக்குன்ட்டு காவலர்கள் மீது தூக்கி வீசவும் அது காவல் வாகனத்தில் பட்டு காவல் வாகனத்திற்கு அது வெடிச்சதில் ஒரு சின்ன டேமேஜ் இருக்குது. உடனே எஸ்ஐ, அந்த டீமில் இருந்த எஸ்ஐ, குன்னம் எஸ்ஐ, அவரை அந்த நபரை கொட்டுராஜாவை உடனடியாக பிடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணப்போ அங்கே பதுக்கி வச்சிருந்த ஆயுதத்தை உடனே எடுத்து அவரை கையில் தாக்குனதுனால அவருக்கு கையில் காயத்தோட அரசு மருத்துவமனையில் இங்கே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருக்கிறார். அவரை இப்போ தான் பார்த்துட்டு வர்றோம், ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்கிறோம்.
எஸ்ஐயை தாக்கின உடனே இன்ஸ்பெக்டர், மங்களமேடு இன்ஸ்பெக்டர் உடனடியாக துப்பாக்கியால் சுட்டதில், ஒரு ரவுண்டு சுட்டதில் அவருக்கு அந்த கொட்டுராஜா என்பவருக்கு தலையில் குண்டு போட்டு காயம்பட்ட உடனே உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு ஜிஹெச்சுக்கு அவரோட வண்டியிலே 108 வர்றதுக்கு லேட்டாகுங்கிறதுனால உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வர்றாங்க. வந்த இடத்துல அந்த நபர் இறந்து விட்டதாக சொல்லியிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக நீதி விசாரணை நடக்கும், மேஜிஸ்ட்ரேட் என்கொயரி நடக்கும். ஸோ அதுக்கு சம்பந்தமாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு நீதிமன்ற நடுவருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது.
Alaguraja வை எங்கே சார் கைது செய்கிறாங்க? இதனோட மேற்கொண்டு வேற குற்றவாளிகளும் கைது செய்யப்பட்டுள்ளார்களா?
ஊட்டியிலிருந்து அவர் பதுங்கியிருந்த இடத்துல இருந்து விசாரணைக்கு அழைத்து வந்து அதுக்கப்புறமா அவர் சொன்ன கன்ஃபெஷன் அடிப்படையில் கைது செஞ்சுருக்கிறாங்க. மற்ற தகவல்கள் வந்து விசாரணையில்.
Subscribe to Oneindia and never miss an update.